அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வரிசையில் வந்து இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதுளை மாவட்டத்தில் பண்டாரவளை பிரதேசத்துக்கு உட்பட்ட பண்டாரவளை நகரத்தில் தான் இருக்கிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தால், இதற்கு முன்னதாக, அதாவது இன்னையிலிருந்து ஒரு மூன்று நாள் நான்கு நாட்களுக்கு முன்பதாக வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் அதோடைய என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு காணொலியை நான் பதிவு செஞ்சிருந்தேன். பண்டாரவளையில் ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்ச ஒரு அண்ணா ஒருத்தர், இரண்டு பிள்ளைகளை இருக்கிறாங்க. அவருக்கு வந்து ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகுன நேரத்தில் அவர் வந்து எனக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு ஏதாவது உதவி பெற்று தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். அப்போ அதற்கு அமைவாக வந்து அந்த அண்ணா வந்து நேரடியாக அந்த அண்ணாவோட வீட்டுக்கே வந்து அந்த அண்ணா தொடர்பான பல தகவல்களை வெளியில உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்திருந்தேன். அந்த தகவல்கள் வந்து மக்களின் மத்தியில குறிப்பாக வந்து ஃபேஸ்புக் பக்கத்துல நிறைய பேர் ஷேர் செஞ்சிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதே அண்ணா வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன தொடர்பு கொண்டு அந்த அண்ணாவுக்கு என்ன ஹெல்ப் செய்யணும்னு அப்படின்னு பேசியிருந்தாங்க. பேசியிருந்த ரீதியில வந்து இன்னைக்கு வந்து அந்த அண்ணா வீட்டுக்கு நான் வருவதற்கான காரணம் வந்து இலங்கையை சேர்ந்த ஒரு அண்ணா ஒருத்தர், அவருடைய பெயரை வந்து சொல்ல விரும்பல, அவர் சொல்ல வேணாம் அப்படின்ட்டாரு. ஆனா இப்ப அந்த அண்ணா இருக்கிறாரு வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு. ஆஸ்திரேலியாவில் அந்த அண்ணா நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு இவருக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு என்னோட பேசியதன் மூலமாக வந்து கிட்டத்தட்ட என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து இன்றைய தினம் காலை வந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தொகையை வந்து அனுப்பியிருந்தாரு. அந்த பணத்தொகை வந்து இப்போ என்னுடைய கைகளில் இருக்குது. ஆஹ் உங்களுக்கு பார்த்தா விளங்கும். இப்போ ஆஹ் இந்த பணத்தொகை வந்து என்னுடைய கைகளில் இருக்குது. ஆஹ் இதை வந்து நான் அந்த அண்ணா கிட்ட வந்து இப்போ நான் கொடுக்க போறேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பாருங்க. அந்த அண்ணாவுக்கு வந்து இப்போ என்ன நிலைமையில இருக்கிறாரு, இந்த வீடியோ இந்த காசு அவர் கையில கொடுத்துட்டு அவர் எப்படியான மகிழ்ச்சியில இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நேரடியாக பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ள தொடர்ந்து போகலாம். வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ம். நல்லா இருக்கு.
இன்னைக்கு நம்ம நேரடியாகவே வந்து அந்த அண்ணா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்போ அந்த அண்ணா வந்து பக்கத்தில் தான் இருக்கிறாரு. இப்போ அந்த அண்ணா கிட்ட வந்து நம்ம வீடியோ எடுத்ததுக்கு பிறகு வந்து எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு அதெல்லாம் நம்ம வந்து நேரடியாகவே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சொல்லுங்கள், நான் வீடியோ எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் யாரும் உங்களை தொடர்பு கொண்டு பேசுனாங்களா?
இல்லை, என்னை தொடர்பு பண்ண பண்ணலை.
ம்
இனி பண்ணுவாங்களோ தெரியல.
இனி பண்ணுவாங்களா இருக்கும்.
இனி பண்ணுவாங்களோ.
நான் உங்களுடைய நம்பரையும் கொடுத்து தான் இருக்கேன்.
ஆ.
சொல்லுங்கண்ணா, என்ன மாதிரி இப்போ உங்களுடைய நிலைமை வந்து என்ன மாதிரி இருக்குது?
நேற்று டயாலிசிஸ் போயிட்டு வந்தேன்.
ஓ, நேற்று கிழமையில ரெண்டு நாள் நேற்று போயிட்டு வந்திருக்கீங்க.
ஆ, நேற்று போயிட்டு வந்தேன்.
ம்
போகிற மாதிரி தான்.
காலையில் சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
சரி, ஒரு குட் நியூஸ், ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீடியோவை நான் யூடியூப்பில் எடுத்து போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு அண்ணா ஒருத்தர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தார்.
ஆ.
அவர் வந்து இலங்கையை சேர்ந்தவர் தான்.
ஆ. ஆ.
அவருடைய பேரை வந்து சொல்ல சொல்ல வேணாம் அப்படின்ட்டாரு.
ம்.
அவர் வந்து இப்போ இருக்கிறாரு வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு.
ஆஸ்திரேலியா.
ஓ, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு. அந்த அண்ணா வந்து உங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய நிலைமையை பார்த்துட்டு அந்த அண்ணாவை ஏதாவது முடிந்த ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு வந்து எனக்கு வந்து பேசியிருந்தார்.
ஆ. பேசு.
பேசுனதுக்கு அமைவாகத்தான் வந்து இன்னைக்கு நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
ஆ.
ஸோ அவங்களுடைய அடுத்தடுத்த மருத்துவ செலவுகள் வந்து எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய யூடியூப்பில் என்னுடைய சப்ஸ்கிரைபர்னால, ஃபேஸ்புக்கில் இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்னால ஷேர் செய்யப்பட்ட இந்த வீடியோ வந்து இன்றைக்கி அந்த அண்ணாவுக்கு போயிட்டு அந்த அண்ணா வந்து இன்றைக்கி உங்களுக்காக வந்து ஹெல்ப் செய்ய வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு இன்னைக்கு காலையிலே போட்டிருந்தாரு. ஸோ அதை தான் வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதை நினச்சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த அண்ணா அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க இந்த நேரத்தில்?
இந்த மாதிரி டைமில் அந்த மாதிரி உதவி கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம் ஒன்று.
ம்
அந்த அண்ணனுக்கு நன்றி தான் சொல்லணும்.
ம் ஸோ இப்படியான உதவிகள் வந்து இனி ஒரு நாட்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. இன்னைக்கு டயாலிசிஸ்க்கு போகணுமா?
இல்லை, இனி சனிக்கிழமை போகணும்.
இனி சனிக்கிழமை போகணும். சரி.
சனிக்கிழமை போகணும். ஆனால் அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். யாரும் இந்த காலத்தில் இப்படி செய்ய மாட்டாங்க.
ம்
இந்த மாதிரி உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
ம் கிட்டத்தட்ட இப்போ அந்த அண்ணா வந்து எனக்கு அனுப்பின காசு முப்பதாயிரம் ரூபா நான் காலையிலே இப்போ பேங்க் போயிட்டு எடுத்துகிட்டு தான் வந்தேன்.
ஆ ஆ
உங்க உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த காசு எல்லாமே.
ம்
இந்த காசு வந்து வந்து அனுப்பியிருக்காரு.
இப்போதான்
கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபா அனுப்பியிருக்காரு. இப்போ நான் இந்த அண்ணாக்கிட்ட கொடுத்து கொடுக்க போகிறேன். இது வந்து உங்களால் மட்டும்தான் சாத்தியம். இது வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களால் நீங்கள் ஷேர் செய்யப்பட்டு அந்த அண்ணாவுக்கு, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அந்த அண்ணாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you. இப்போ நான் அந்த அண்ணா கிட்ட நேரடியாக உங்களாலே பார்க்க முடியாத இருக்கும். இப்போ நான் அவர்கிட்ட இந்த காசை வந்து கொடுக்குறேன்.
ரொம்ப நன்றி அண்ணா.
அண்ணா, இதில் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே எண்ணி உங்கள் வாயால் சொல்லுங்கள். கிளம்பு என்னங்க, அப்போ தான் விளங்கும் எல்லாத்துக்கும்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது.
ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இரு இருபத்தொம்போது, முப்பதாயிரம் ரூபா இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து அந்த அண்ணாவுக்கும் அந்த குடும்பத்துக்கும் வந்து அவங்களுடைய நிலைமையை அந்த அண்ணாவுக்கு நான் எடுத்து சொன்னதுக்கப்புறம் அந்த அண்ணா வந்து இனி வரும் நாட்களில் நிறைய உதவி செய்யறதுக்காக தயாராக இருக்கிறாரு. ஸோ இந்த முப்பதாயிரம் ரூபாய் இப்போ முதற்கட்டமாக வந்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. நம்ம மாதிரியே அவரும் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து அங்கே இருக்கிற நிலைமைகளோட கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தன்னுடைய குடும்பத்தையும் பிரிந்து வேலை செஞ்சு தான் இந்த காசை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாரு.
கண்டிப்பாக.
ஸோ இந்த காசை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மருத்துவ செலவுக்காக பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறது நான் நம்புகிறேன்.
ஆ
அப்படி மருத்துவ செலவுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி தேவைக்கும் பயன்படுத்துவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இப்படியான நல்ல மனிதர்கள் வந்து நம்ம இடையே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எனவே அங்கே கஷ்டப்பட்டு அவர் அனுப்பின அந்த முப்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு நேரடியாகவே வந்து அண்ணா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேரடியாகவே வந்து இந்த முப்பதாயிரம் ரூபாய் நான் அவர் கையில் இன்னைக்கு கொடுத்துருக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அண்ணா வேற எதுவும் நீங்கள் அந்த அண்ணாவுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
அது இந்த மாதிரி டைமில் நமக்கு இப்படி ஒரு உதவி செய்யறதுன்னா இதை பார்த்தோன்னே ரெண்டு நாளில் அவருக்கு ரொம்ப நன்றி தான் சொல்லணும்.
ம்
அந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நன்றி சொல்லணும்.
ஓகே.
மற்றபடி கொஞ்சம் அந்த காசு இந்த எனக்கு இருந்த காசெல்லாம் போட்டு கிட்னி ஆப்ரேஷனுக்காக அதுக்காக தான் நான் சேர்க்குறேன்.
ம் ம்
நம்ம கிடைச்சதெல்லாம் சேர்த்து வச்சு ஆப்ரேஷன் பண்ணி.
சரி அண்ணா, எதிர்காலத்தில் வந்து நம்மளால முடிஞ்ச ஒவ்வொரு உதவிகளையும் வந்து என்னால் பர்சனலி என்ன உதவி செய்ய முடியுமோ எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு செய்கிறேன். அதே சமயத்தில் உங்களுடைய மகன் பிள்ளைகளுடைய கல்வி தேவைக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து கட்டாயம் நான் செய்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையாக அந்த அண்ணா போட்ட காசை யாருக்கும் எந்த ஒரு மாற்றீடும் இல்லாமல் நேரடியாக அந்த அண்ணாவோட கைக்கு எனக்கு நான் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன தொடர்பு கொண்டு போயிருக்கிறாங்க. எனவே அவர்களுக்கும் எதிர்காலத்தில் நம்ம உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து என்னோட இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.